2-3 நாளாக மேகமூட்டத்துடன் காணப்பட்ட கொடைக்கானல் வானிலை இன்னைக்கு மழை பொழிவை கொடுத்துருக்கு. அதான் பார்த்துட்ருக்கோம் நம்ம. இன்றைக்கி ஒரு சிறப்பு செய்தி என்னென்னா, இந்த சுற்றுலாத்தலங்களுக்கு செல்லக்கூடிய வழித்தடம் மாற்றம் ஏற்பட்டுள்ளது. இனி வரக்கூடியவங்களுக்கு சொல்ல விரும்பக்கூடிய செய்தி, இனி சைட் சீயிங் பிளேசஸ் போகணுன்னா நீங்கள் பேருந்து நிலையத்திலிருந்து தான் ஆரம்பிக்கணும். கொடைக்கானல் பேருந்து நிலையம் வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. அங்கேருந்து அடுத்து கோக்கர்ஸ் வாக், அதான் முதல் சுற்றுலாத்தலமாக கருதப்படுது. அதன் பிறகு சூசைட் பாயிண்ட் சொல்லக்கூடிய பசுமை பள்ளத்தாக்கு, அதன் பிறகு பில்லராக், முடிஞ்சதுமே குணா குகை, பைன் மரக்காடுகள், மோயர் பாயிண்ட் அப்படின்னு சொல்லி அங்கேருந்து மன்னவனூர் செல்லக்கூடிய பூம்பாறை இணைப்பு சாலையில் போய் அந்த sightseeing, one day sightseeing அப்படின்றது கவர் ஆகும். அந்த பூம்பாறை பிரிவுலேருந்து நீங்கள் மன்னவனூர் போகிறவங்க போய்க்கலாம், பூம்பாறை போகிறவங்க போயிட்டு அந்த வழியாக வந்தோன்னா ரோஸ் கார்டன் வழியாக நீங்கள் மீண்டும் பிஎஸ்என்எல் சந்திப்பு அடைஞ்சு ஏரி சுற்றுச்சாலையை அடையலாம். அங்கேருந்து மீண்டும் தரைத்தளங்களுக்கு பயணிக்கிறவங்க லெஃப்ட் எடுத்தோன்னா நம்ம அனைத்து விதமான தரைத்தளங்களுக்கும் பழனி, வத்தலக்குண்டு, மதுரை, கோயம்புத்தூர் எங்கே போனாலுமே அந்த இடத்துலேருந்து ஸ்ப்ளிட் ஆகிக்கலாம். ஆக்சுவலாக இந்த சைட் சீயிங் ரூட் மேப் அப்படின்னு சொல்லக்கூடியது ஓ ஷேப்பில் முதல்ல பிஎஸ்என்எல் ஆரம்பித்து வந்தது, இப்போ மாறி இருக்குது. இப்போது நீங்கள் வரக்கூடிய நண்பர்கள் பேருந்து நிலையத்திலிருந்து அவங்களுடைய சுற்றுலாத்தலங்களுக்கு செல்லக்கூடிய பகுதிகள் சென்றடைய முடியும் அப்படின்ற ஒரு சுற்றுலாத்தலத்தோட வழித்தட மாற்றம் இன்று முதல் கொடைக்கானலில் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஏன்னா இந்த போக்குவரத்து நெருக்கடியை குறைக்கணும், மக்களுக்கு ஒரு இலகுவான ஒரு சுற்றுலா அமைச்சு கொடுக்கணுன்ற நோக்கத்தோட திண்டுக்கல் மாவட்ட நிர்வாகம், கொடைக்கானல் காவல்துறை, வனப்பகுதியில் சுற்றுலாத்தலங்களுக்கான வனத்துறை இணைந்து இந்த பகுதிகளோட வழித்தட மாற்றங்களை இன்றைக்கி ஏற்படுத்தியிருக்கு அப்படின்றது தான் உண்மை. இது இன்று செயல்பட்டுருக்கு. நம்ம கொஞ்சம் ஃபீட்பேக்ஸ் கேட்டிருக்கோம். வரக்கூடிய டூரிஸ்ட்டு இந்த பகுதிக்கு இப்போ போகிறவங்க சின்ன கன்ஃபியூஷன் இன்றைக்கி இருந்ததாக சொல்கிறாங்க. இந்த பழைய ரூட்டில் போயிட்டு ரிட்டர்ன் ஆகியிருக்காங்க. அதை தவிர்க்கணும்னா மத்திய பேருந்து நிலையம் சொல்லக்கூடிய பஸ் ஸ்டாண்டு, அதுதான் ஃபஸ்ட் பாயிண்ட். ஏரிச்சாலை பஸ் ஸ்டாண்டு, பஸ் ஸ்டாண்ட்லேருந்து எல்லா பகுதியும் செல்லக்கூடிய வழி அப்படின்றது தான் இந்த அப்டேட். 2-3 நாளாக எதிர்பார்த்த மாதிரி மழை பொழிவு எதிர்பார்த்தோம், கிடைக்கல. இன்று கூட்டம் கூடிய நேரங்களில் இந்த மாலை வேளை இடியுடன் கூடிய ஒரு மிதமான ஒரு மழை ஊரை சுத்தப்படுத்திக்கிட்டு இருக்கு. மழைக்கு பின்பு உள்ள ஒரு பசுமை எப்போதுமே மிக சிறப்பாக இருக்கும். கண்ணுக்கு ரொம்ப கவர்ச்சியாகவும் குளிர்ச்சியாகவும் இருக்கும். அதை அனுபவிக்க வேண்டிய மனிதர்கள் இந்த காலாண்டு விடுமுறையை முன்னிட்டு கொடை மலைக்கு வரக்கூடிய நண்பர்கள், குடும்பத்தார் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். நன்றி நண்பர்களே. வாருங்கள், சந்திப்போம். இது நம்ம கடை Thendral chocolate centre, Bryant Park, shop number 95.